அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் அல்லது வழிபாடு அப்படின்னே நம்ம சொல்லலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம திருஷ்டி கழிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம செய்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணடி, அந்த கண் திருஷ்டி, மற்றவர்களோட பொறாமை பார்வை, வயித்தெரிச்சல் இவையெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா நம்ம வாரம் ஒரு முறை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நமக்கெல்லாம் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பழக்கமே நம்மளுக்கு விட்டு போயிடுச்சு. அதை நம்ம யாருமே செய்யறதே கிடையாது. வேலைப்பளு காரணமாக அவசர காலகட்டத்தில் அதை யாருமே பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனை, தீர்வே கிடைக்காத ஒரு பிரச்சனை, அதில் நான் சிக்கியிருக்கிறேன், அதில் தீர்வு கிடைச்சிட்டா போதும், நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம், அதாவது 6 மணிக்கு மேலே நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எருக்க இலை. நீங்கள் வெள்ளருக்கு இலை தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மல், அதாவது ஊதா நிற மலர்கள் இருக்கும் இல்லையா, அந்த எருக்க இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த எருக்க இலைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். இந்த எருக்க இலை அப்படிங்கிறது சூரிய பகவானோட அம்சமாக கருதப்படுது. எவ்வளவு வருடமானாலும் தண்ணீரே இல்லாமல் வெறும் சூரிய ஒளியை கிரகித்து கொண்டு இருக்கக்கூடியது தான் இந்த எருக்கஞ்செடி அப்படிங்கிறது. இந்த எருக்கஞ்செடி நிறைய ஆன்மீக விஷயங்களுக்கு உதவுது. இந்த எருக்க இலையாகட்டும், எருக்க வேராகட்டும், அல்லது இந்த எருக்கம் பூக்களாகட்டும், பிள்ளையாருக்கு, சிவபெருமான் வழிபாட்டுக்கெல்லாம் அது ரொம்ப உகந்ததாக கருதப்படுது. நமக்கு ஒரு விஷயம் தேவையே தேவையில்லை, இந்த விஷயம் என் லைஃப்ல இருந்து போனால் போதும், அல்லது இந்த நபர் என் வாழ்க்கையிலேருந்து போயிட்டா நான் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன், இவரால் நான் படாத பாடுபடுறேன் அப்படின்னு சில பேர் நம்ம வாழ்க்கையில் இருப்பாங்க. அல்லது சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனை மட்டும் இல்லைன்னா, இந்த கடன் பிரச்சனை இல்லைன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், இந்த உடம்பு மட்டும் எனக்கு நல்லா இருந்துச்சு, இந்த நோய் மட்டும் என்னை விட்டு போயிடுச்சுன்னா நான் நல்லா இருப்பேன், இவன் தான் என் வாழ்க்கையில் மெயின், எனக்கு தொல்லை கொடுக்குறவனே இவன் தான், இவன் மட்டும் என் லைஃப்லேருந்து போயிட்டானா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சில பேரோட வாழ்க்கையில் சில விஷயங்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அத்தகைய விஷயங்கள் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். ஒரே ஒரு எருக்க இலை இருந்தால் போதும்.
இப்போ ஒரு 2-3 பேர் நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பிரச்சனை இருக்குதுன்னா நீங்கள் தனித்தனியாக செய்வதும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். ஸோ ஒரு எருக்க இலை எடுத்துக்கோங்க. இந்த எருக்க இலையை நீங்கள் மஞ்சள் நீரால் கழுவிடுங்க. கழுவிட்டு இதை நான் வந்து தொடச்சிடுங்க. ஈரம்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நான் இதை அப்படியே ஃபுல்லாகவே கழுவிட்டேன். கழுவி கொஞ்சம் உதறிட்டு நிழலில் வைங்க. இதை மாதிரி ஆகிடும். இப்போ இதில் நம்ம எழுத வேண்டிய, ஏற்கனவே நம்முடைய சேனலில் இதை மாதிரி எருக்க இலை வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்கிறேன். பட் ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புது வார்த்தையை நம்ம எழுத போகிறோம். ஸோ இந்த ஒரு இலையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதோட மேல் பக்கத்தில் நீங்கள் எழுத வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மாஸ்டர் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லலாம். கிளியர். எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து போகணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு கிளியர். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே இந்த சுவிட்ச் வேர்டை பற்றி பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். டெலீட்டு, கிளியரு, இலேட்டு, இது எல்லாமே வந்து வேண்டாதவைகள் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியவை. இது கிளியர் அப்படிங்கிறதே ஒரு தனிப்பட்ட சுவிட்ச் வேர்டு தான். நம்ம இதை தனியாகவும் பயன்படுத்தலாம், அல்லது இன்னும் 2-3 வார்த்தைகளை சேர்ந்து கூட்டாகவும் நம்ம இதை ஒரு சென்டென்ஸ் மாதிரி செஞ்சு பயன்படுத்தலாம். இப்போது சில பேர் வந்து யோசிப்பாங்க, எனக்கு இதெல்லாம் எழுத தெரியாது, ஆங்கிலம் எழுத தெரியாது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க கிட்ட கொடுத்து ஒரு ஸ்கெட்சில் எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லை, இது ஞாயிறு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில தான் இதை நீங்கள் செய்யணும். சரிங்களா? நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளார எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடாதீங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில் கார் பார்க்கிங்லேயோ அல்லது போர்ட்டிகோலையோ அல்லது பின்னாடி கொல்லைப்புறத்தில் இடம் இருக்குதோ அல்லது வந்து மொட்டை மாடியிலையோ நீங்கள் செய்யலாம். இப்போ ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறவங்க பெட்ரூம் அட்டாச்சு ஒரு பால்கனி இருக்கும், கிச்சன் அட்டாச்சு ஒரு பால்கனி இருக்கும், சர்வீஸ் ஏரியான்னு இருக்கும். அந்த இடத்துலலாம் இதை செய்யாதீங்க. சுத்தமாக நீங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே போயிடணும். திரும்ப இந்த இலைகள்லாம் வீட்டுக்குள்ளார எடுத்துக்கிட்டு நீங்கள் வரக்கூடாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வந்து தீட்டு காலம் பிறப்பு இறப்பு தீட்டு அல்லது மாதவிடாய் தீட்டு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் இதற்கு தடையே கிடையாது. ஜஸ்ட் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கசப்பான வேப்ப எண்ணெய் இருக்குதுல்ல, அதை வந்து ஃபுல்லாக தடவிடணும். வேப்ப எண்ணெய் தடவுவது தான் உங்களுக்கு வந்து கரெக்டு. மற்ற எண்ணெயை காட்டிலும் வேப்ப எண்ணெய் தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஸோ வேப்ப எண்ணெயை தடவுங்க. இன்கேஸ் என்கிட்ட இந்த நீம் ஆயில் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து சாதாரண நல்லெண்ணெய், அதாவது ஜிஞ்சலி ஆயில் வந்து நீங்கள் தடவிக்கலாம். தடவிட்டு இதற்கு மேலே ஒரு கற்பூரம் வைத்து நீங்கள் எரிச்சிடணும். இதை வந்து நீங்கள் ஒரு தேங்காய் சிரட்டையில் செய்யலாம், அல்லது சாம்பிராணி தூபக்கால் இருக்கும், அல்லது சாம்பிராணி போடுறதுக்குன்னு ஒரு பழைய சட்டி இல்லை பழைய வீணாக போன பாத்திரம் பயன்படுத்துவாங்க. அதில் நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம்.
இப்போ கணவன் ஒன்றுத்துக்கு செய்கிறாரு, மனைவி ஒன்றுத்துக்கு செய்கிறாங்கன்னா தனித்தனியாக ஒருத்தவங்க செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க செய்யலாம். பட் ஆனால் அந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, அது வந்து எரிஞ்சு முடிகிற வரைக்கும் இதுக்கு மேலே வந்து ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்கள் எரிச்சிடணும். அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல அமர்ந்திருக்கணும். நீங்கள் இரவு ஒரு 11 மணிக்கு, ஞாயிறு இரவு 11 மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். மொட்டை மாடிக்கு போயிட்டு யாரும் பார்க்காத மாதிரி நீங்கள் செய்யலாம். செஞ்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் வந்து இந்த இலையை கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாங்க.
இப்போ நம்ம இந்த இலையில வந்து எழுதியிருந்தோம் இல்லையா, கிளியர், அதுக்கப்புறம் வந்து கடன் அப்படின்னு எழுதியிருந்தோம். நம்ம எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் இது வந்து வார்த்தைகள்லாம் இப்படி தான் ஆயிடுச்சு. பட் நீங்கள் அதுக்காக கவலைப்பட தேவையில்லை. வேப்ப எண்ணெய் தடவிட்டு மேலே வந்து ஒரு கற்பூரம் வச்சுட்டு நீங்கள் எரிச்சிடலாம். இப்போ சில பேருக்கு வந்து ஒரு பிரச்சனை தான் எழுதணுமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு பிரச்சனை எழுதணுன்ற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அந்த உறவில் சிக்கல் இருக்குது அப்படின்னா உறவு சிக்கல் அப்படின்னு எழுதலாம். இப்போ சில பேருக்கு வந்து தலைவலி, தீராத தலைவலி அல்லது அல்சர் ப்ராப்ளம், பிபி, சுகர் இருக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் எழுதலாம். சில பேருக்கு எதிரி வந்து இவங்க தான் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் இருப்பாங்க, அவங்களுடைய பேரையும் நீங்கள் எழுதலாம். இப்போ அந்த நபரோட பேரை எழுதும்போது அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு சில பேர் பயப்படுவீங்க. ஆபத்துலாம் வராது. அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் வீணாக வந்து மூக்க நுழைக்க மாட்டாங்க. உங்களை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அல்லது வந்து உங்களை குத்தி காமிச்சு பேசுறது மற்றவங்க முன்னாடி, இதை மாதிரியான செயல்கள்லாம் அவங்க ஈடுபட மாட்டாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக எந்தவித பயமும் இல்லாமல் செய்யலாம். அதே போல் இப்போ ஒய்ஃப் ஒரு பிரச்சனைக்காக எழுதுறாங்கன்னா கணவர் வந்து அவரோட பிரச்சனைக்காக, அவர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதெல்லாம் எழுதலாம். எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு என்ன வரணும் அப்படிங்கிறத இந்த இலையில எழுதக்கூடாது. இப்போ திருமணம் நடக்கணும், குழந்தை கிடைக்கணும் அப்படின்ட்டு அதெல்லாம் எழுதலாமா, வேலை கிடைக்கணும் அதெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. உங்களை விட்டு போக வேண்டியதை மட்டும்தான் நீங்கள் இதில் எழுதணும். ஸோ இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த இலை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் இதை செய்யலாம். வார வாரம் கூட செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த பிரச்சனைக்கு நம்மளே ஒரு ஸ்டெப் எடுத்து அதை தீரணும்னு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம். அதுவும் இந்த இலையில இப்படி ஒரு சுவிட்ச் வேர்டை எழுதி கேட்கும்போது நிச்சயமாக முழு பலன் நமக்கு வருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.